அதுவும் அடுத்த தலைமுறை தேசத்தையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவிப்பதை நான் பார்க்கிறேன். ஒரு பக்கத்துல உத்திராட்சம், கையில காப்பு, நெற்றி நிறைய திருநீர், பிரதோஷ வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி, அனுஷம், பஞ்சமி பூஜை, உங்களுக்கு தெரிஞ்சு பௌர்ணமி கிரிவலம் கண்கொள்ளா காட்சியாக நான் பார்க்கிறேன். எத்தனை இளைஞர்கள் கிரிவலம், எத்தனை இளைஞர்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு பாத யாத்திரை போறாங்க பெரிய பாதையில, எத்தனை இளைஞர்கள் பழனி பாத யாத்திரை போறாங்க. ஏன் நம்முடைய அற்புதமான வைகுண்ட ஏகாதேசிக்கு ராப்பத்து பகல் பத்து பார்த்து அந்த ஸ்ரீரங்கத்திலே பஜனை பாடல்கள் பாடி எத்தனை பொறியியல் மருத்துவம் படிக்கக்கூடிய இளைஞர்கள் சுவாமிக்கு தூக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நகரத்தாரும் செங்குந்த முதலியாரும் சேர்ந்த அடுத்த தலைமுறைகள் தூபதீப ஆராதனை அப்படியே வழிபாட்டோடு நடந்து செல்லக்கூடிய காட்சியை நான் பார்த்திருக்கிறேன். எனவே இளைய தலைமுறையிடம் ஆன்மீகம் குறைந்தில்லை, ததும்பி மேலோங்கி இருக்கிறது என்பதை என் கண்கூடாக பார்க்கிறேன்.